ஆனா இப்ப ஜனநாயக கடமை ஆற்றி
ஜனநாயக கடமை ஆட்டியிருக்கேன். காலையிலே எழுந்து எல்லா எங்கள் வாக்கு சாவடி முகவர்கள்லாம் எழுப்பி விட்டு அவங்களாம் அலாட் பண்ணி எல்லாத்தையும் வாக்கு சாவடிகள்லாம் போக வச்சு ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்லி இருக்கிற அனைத்து பூத்துகளையும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பூத்துகள்லையும் வாக்குச்சாவடி முகவர்களை அனுப்பியிருக்கோம். அனுப்பிட்டு நான் குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே வந்து என்னுடைய ஜனநாயக கடமையை என்னுடைய குடும்பத்தோடு, என்னுடைய துணைவியார், என்னுடைய இல்லத்தரசி, என்னுடைய மூத்த மகள், என்னுடைய மருமகன் எல்லாரும் வந்து இது பண்ணியிருக்கோம்.
தேர்தலுக்கு தேர்தலுக்கு பின்னாடி அதிமுக வந்துரும்னு உறுதியா சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம். அவங்க கிட்ட
யார்கிட்ட பலாப்பழத்தை தூக்கிட்டு வச்சுருக்கவர் வந்துடும்னா அவராக பலாப்பழம் ஈக்கல்னா போகுமே ஒழிய அதிமுக தொண்டை ஒருத்தங்க கூட போக மாட்டான்.
அவங்க கிட்ட
சொல்லுங்கள், என்ன வேறு என்ன சொல்லுங்கள்.
சார், சட்டமன்ற தேர்தலில் இருக்கிற ஆர்வம் நாடாளுமன்றத்தில் தெரியல. நீங்கள் பார்த்தீங்களா ஓட்டு போட வந்தவங்க?
பொதுவாக வந்துங்க இந்த தேர்தலில் இப்போ ஓரளவுக்கு இப்போ நான் கேட்டேன், வாக்குச்சாவடி போலிங் ஆஃபீஸர்கிட்ட கேட்டேன், நல்லா போகுது சார் அப்படின்னாரு. ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு ஓட்டு மொத்தத்தில், இது வரைக்கும் முந்நூற்றி எழுபது ஓட்டு பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஒவ்வொரு விதமான வரவேற்பு இருக்கும். இருந்த போதிலும் இதில் மூ இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியும் இன்றைக்கி வாக்காளர்களை மத்தியில் அவங்க அழைத்து வர்றதில் முனைப்பு காட்டிருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் இன்றைக்கு தானும் அடையாளப்படுத்துகின்ற வகையில் இந்த தன்னுடைய கட்சியை வளர்க்கின்ற முறையில் தமிழகத்தில் அவங்களும் இன்றைக்கி அவங்களும் ஒரு கூட்டணி வைத்து கொண்டு இன்றைக்கு அவங்களும் வாக்காளரை சந்தித்து அழைத்து வருகிறார்கள். எனவே நாம் வாக்குப்பதிவு என்பது இப்பொழுதே முடிவு கட்ட முடியாது. போக போக அது கூடலாம். மாலை வரைக்கும் இருக்குது, ஆறு மணி வரைக்கும். எனவே இப்பொழுதே எதையும் கணிக்க முடியாது. அதனால் நல்லா தான் வாக்குப்பதிவு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு குறைஞ்சபட்சம் எப்படியும் எண்பது சதவீதம் பதிவாகும்னு நினைக்கிறேன்.
பாஜக நானூறு சீட்டு வந்துருமா சார்?
<laughs> அது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.